அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஜாதகர் பார்த்துருப்பீங்க. அவங்க சொன்னாங்கன்னா அவங்க வாக்கு பளிச்சிடும். அது நல்லது சொன்னாலும் பலிக்கும், கெட்டது சொன்னாலும் பலிக்கும், சாபங்கள் சொன்னாலும் பலிக்கும். அது எதன் அடிப்படையில், அது எந்த ஸ்தானத்தில், அதாவது ஜாதக கட்டத்தை அடிப்படையில் அப்படி அவங்க சொல்கிறது எதனால் பலிக்கிறது என்பதை பார்ப்போம். ஒரு ஜாதகர் ஜாதக கட்டத்தில் இரண்டில் குரு இருந்தால் அந்த ஜாதகர் சொல்லும் வாக்கு உடனே பலித்துவிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு ஜாதக கட்டத்தில் இரண்டில் சனி இருந்தால் கெட்ட வாக்கு அந்த ஜாதகர் சொன்னார்னா உடனே பழிச்சிடும். அதாவது இவர் இவருடைய வாழ்க்கை அழியட்டும், இவர் இறக்கட்டும் என்று அவர் சொன்னார்னா அந்த வாக்கு அப்படியே பழிச்சிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் புதன் இரண்டில் நின்றால் அந்த ஜாதகர் பொய் பேசுவதில் வல்லவராக இருப்பார். அதே போல் ஒரு ஒரு ஜாதகத்தில் இரண்டு அல்லது ஐந்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஜோதிடத்தில் பற்றும், அதேபோல் ஜோதிட ஞானமும் அவருக்கு ஏற்படும். அதேபோல் ஐந்தில் குரு இருந்தால் அவர்களுக்கும் ஜோதிட ஞானமும் சிறந்த அறிவாற்றலும் அவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு ஒரு ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் கெடாமல் இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் பெரிய விஞ்ஞானாகவும் கணித ஞானியாகவும் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் முழுக்க முழுக்க இந்த விஞ்ஞானியாகவும் டாக்டராகவும் ஆகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியது, அதாவது ஆராய்ச்சியாளர், அதுக்கு அதை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான், கருத்தில் கொள்ளுங்க. இந்த புதன் பகவான் ஒருவராலேயே ஆராய்ச்சியாளராகவும் டாக்டராகவும் சிறந்த கணித மேதையாகவும் ஆகக்கூடிய வாய்ப்பு ஜாதகர்களுக்கு ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.